அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து செவியேற்றதாக அபி உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். யக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. குர்ஆனை ஓதுங்கள், ஏனெனில் அது ஓதியவருக்கு மறுமை நாளில் பரிந்துரை செய்யும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களிடத்திலே கேட்டதாக அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். அயஅஜிசு அஹதுக்கும் அன் யக்ரஅ சுலுஸல் குர்ஆனி ஃபீ லைலத்தின். அதாவது உங்களால் குர்ஆனினுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத இயலுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். ஃபஷக்க தாலிக அலைஹும். இந்த கேள்வியை கேட்டதும் தோழர்களுக்கு அது ஒரு நெருக்கமாக, ஒரு சிரமமாக இருக்கிறது. வகாலு, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள், ஐயுனா யுதீகு தாலிக யா ரசூலுல்லாஹ், அது எங்களால் யாருக்கு இயலும் குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதியை ஓதுவது? ஃபகால, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹதுன் தஅதிலு சுலுசுல் குர்ஆன். குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை நீங்கள் ஓதுங்கள், அது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். குர்ஆனை நீங்கள் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதற்கு சமமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.